mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி ஏ முகுந்தன் முரளி.
வந்து எந்த உணவை நாம் தானமாக கொடுத்தோமேனால் நம்முடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் இப்போ பேச இருக்கின்றேன். இன்னும் நிறைய பேச்சாளர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால இந்த டைம்ல கொஞ்சம் முன்னாடியே பேசிட்டா தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் இப்போ நம்ம பேச இருக்கின்றோம். அதாவது கர்மாவை குறைக்கக்கூடிய நட்சத்திர தோஷ பரிகார சாதங்கள். அப்ப என்ன சாதத்தை ஒரு நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக தானமாக கொடுத்தால் நமது வாழ்க்கையில கர்ம வினை குறையும் அப்படின்ற ஒரு தன்மை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு தர்மங்கள் பண்ணணும், தானம் பண்ணணும், அதுவும் அன்னம் பண்றது அப்படின்றது ரொம்ப ஒரு சிறப்பு தான். ஆனா அதுல ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த தன்மை வந்து எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த சாதத்தை தானமாக கொடுத்தால் நமக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை, திருமணம் ஆகணும், அதுக்கு ஒரு சாதத்தை தானமாக கொடுக்கறது என்னைக்கு? அதே நேரத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கல, பூமி மனை அடையம் அமையல, ஒரு காரியம் தொடர்ந்து தோல்வி கொடுத்துட்டு இருக்குது, அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கு என்ன? உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறுவதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் ஒரு உத்வேகத்தையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்னுடைய ஒவ்வொருத்தருடைய கர்மாவை குறைக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் இந்தந்த அன்னத்தை தானமாக கொடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நம்முடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறையும். அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து எலுமிச்சை பழம் சாதம், எலுமிச்சை சாதம் வந்து அதிகமாக அவங்க தானம் கொடுத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவனுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக படிப்படியாக குறையும். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் நெல்லிப்பொடி சாதம், நெல்லிப்பொடி சாதம் சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வத்தல் குழம்பு சாதம், வத்தல் குழம்பு சாதம். அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வந்து தயிர் சாதம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. மிருகசீரிட நட்சத்திரம் பருப்பு சாதம். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம் ராகி களி. இந்த ராகி களி வந்து செஞ்சு அது தானமாக கொடுத்துட்டு வர்றது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகள் ஆகும். திருவாதிரை நட்சத்திரம் ராகி களி. புனர்பூச நட்சத்திரம் பால் சாதம். இவங்க வந்து பால் சாதம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. பூச நட்சத்திரக்காரர்கள் எள் சாதம். பூச நட்சத்திரக்காரர்கள் எள் சாதத்தை கொடுப்பதன் மூலமாக சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மோர் வத்தல் குழம்பு, மோர் வத்தல் குழம்பு. அடுத்தது மக நட்சத்திரம் கீரை சாதம். இந்த மாதத்தின் சிறப்பாக தலைமை தாங்கி முதல் முறையாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்துக்கு வரி புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய சூரிய நாராயண ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களுடைய கைத்தட்டலோட வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் அடுத்த சிறப்பு பேச்சாளர் ஐயா தான் பேச இருக்கிறாரு. ஐயாவை பற்றி நான் பேசுறதுக்கு முன்னாடி சில கருத்துக்கள்லாம் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் சொல்லிடலாம். அடுத்தது மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வந்து கீரை சாதம், ஆயில் நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆயில் நட்சத்திரம் மோர் வத்தல் குழம்பு சாதம், சரிங்களா? மக நட்சத்திரக்காரர்களுக்கு கீரை சாதம். அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பலாப்பழ சாதம். பலாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அந்த சாதத்துல பலாப்பழத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த சாதமாக கொடுப்பது ரொம்ப சிறப்பு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து புளியோதரை. அஸ்த நட்சத்திரம் தேங்காய் சாதம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சர்க்கரை பொங்கல். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பருப்பு பொடி சாதம். விசாக நட்சத்திரம் கருவேப்பிலை சாதம். விசாக நட்சத்திரக்காரங்க கருவேப்பிலை சாதத்தை வந்து அடிக்கடி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அதுவும் பிடிச்சவங்களுக்கு கொடுக்கறது, நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல். மற்ற இடத்துல அன்னதானம் கொடுப்பதும் ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வெண்பொங்கல். கேட்டை நட்சத்திரம் மாங்காய் சாதம். மூல நட்சத்திரக்காரர்கள் சாம்பார் சாதம். பூராட நட்சத்திரம் இனிப்பு பாயாசம். உத்திராட நட்சத்திரம் கடலை மாவு சாதம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் கேசரி தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. அவிட்ட நட்சத்திரம் அவுள் சாதம். சதய நட்சத்திரக்காரர்கள் சேமியா, அதாவது சேமியா காலை நேரத்தில் கொடுக்கறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து புட்டு மாவு, கொலா புட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கொலா புட்டு அரிசி பச்சை அரிசியில செஞ்சு கொடுப்பாங்க அந்த மாவு. உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து உளுந்தம்பருப்பு சாதம். ரேவதி நட்சத்திரம் வந்து கொத்தமல்லி சாதம். இதெல்லாம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுமே உங்களுக்கு நட்சத்திரக்குரிய இந்த அன்னத்தை தானமாக கொடுப்பதன் மூலமாக பல வகையில உங்களுக்கு நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தன்னுடைய கர்ம வினை தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். சரி, இந்த நட்சத்திரக்காரங்களை என்னைக்கு கொடுத்தா இதெல்லாம் குறையும் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மூணு வழிமுறைகள்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒன்று, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த அன்னத்தை சாதம் தானமாக கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அடுத்தது பௌர்ணமி நாள்ல. அதற்கு அடுத்தது ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாள்ல இதை கொடுப்பதன் மூலமாகவும் கர்மவினை தோஷம் நிவர்த்தி பண்ணும். அதுவும் குறிப்பா ஏதாவது ஒரு சனிக்கிழமை விட தமிழ் மாதத்துல முதல் சனிக்கிழமை வரக்கூடிய நாட்கள்ல கொடுப்பதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த சாதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றல். இதை நீங்க செய்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியும் முன்னேற்றமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வந்து சொல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாரி ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேற்றங்கள் அடையணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த திருச்செங்கோடு மீட்டிங்கில் கூட அந்த சில கருத்துக்கள் சொன்னேன். இந்த விஷயத்துல வந்து உங்க ஜாதகத்துல பன்னெண்டு பாவகத்துல லக்னத்துல ராகு இருந்தால் நீங்க இருக்க, அதாவது இது வேண்டியதில்லை, அதாவது வந்து பன்னெண்டு பாவங்கள்ல இந்த ராகு எங்கெங்கெல்லாம் நின்றால் அதுக்கு என்ன மாரி ஒரு வழிமுறைகள் செய்தால் நமது வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்முடைய திருச்செங்கோடு மீட்டிங்கில் நம்ம சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதக தாரை என்று சாதக தாரை என்று ஏதாவது ஒரு பொருளை நம்ம அன்னதானமாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலுமே அதுலேயும் சிறப்பான ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தில் நமக்கு கொடுக்கும். ஆனால் அது பெரிய சப்ஜெக்டாக இருக்கனால மதியத்துக்கு பிறகு வாய்ப்பு இருந்ததுன்னா, டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். தொழில் செய்யக்கூடிய இடத்துல, அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த போட்டோ நம்ம வச்சோம்னா தொழில் ரீதியில் நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு தகவலை இப்போ நம்ம பதிவு செய்ய இருக்கிறேன். அதாவது வந்து லக்னத்தில் ராகு இருந்தால், லக்னத்தில் ராகு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னெண்டு பாவத்துக்கு தோஷ பரிகார நிவர்த்தி சொல்லிடுறேன். லக்னத்தில் ராகு இருந்ததுன்னா கோதுமை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது ரொம்ப சிறப்பு. லக்னத்திலே ராகு இருக்குதுன்னா உங்களுக்கு காரியங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த பரிகார பொருளை நம்ம கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. கோதுமை வந்து கோவிலுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரசாதமாக எதோ செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோதுமை தானமாக கொடுக்குது. அது எந்த நாளில் கொடுத்தா, பிறந்த கிழமையில கொடுத்தோம்னா கூடுதல் பலன்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இரண்டில் ராகு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு முனையில் இரண்டுல ராகு இருந்ததுன்னா, வணக்கம் ஐயா, வாங்க வாங்க. வடமேற்கு, அதாவது இரண்டில் ராகு இருந்ததுன்னா வடமேற்கில் மூலையில் வெண்கல சொம்பில் வெண்கல சொம்பில் வந்து தண்ணீர் வைத்து அதை செடிக்கு ஊற்ற வேண்டும். இதை செய்யறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் ராகு இருந்ததுன்னா பிறந்த கிழமையில பால் அரிசி, அதாவது பால் அரிசி வெல்லம் இந்த பொருள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுக்குமே உங்களுக்கு எந்த கோயில் பிடிச்சிருக்கோ அந்த கோயிலுக்கு வந்து இந்த பொருளை தானமாக கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது நான்கில் ராகு இருந்ததுனால் புனித நீராடல் வேண்டும். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் ஆறு, ஏரி, கடல் இந்த மாரி இடத்துக்கெல்லாம் அடிக்கடி நீராடுவதன் மூலமாக உங்களுக்கு தோஷங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தது ஐந்தில் ராகு இருந்ததுன்னா உங்க வீட்டில் யானையோட படம் கம்பல்சரி இருக்கணும். ஐந்துல வீட்லேயோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ அஞ்சுல ராகு இருந்ததுன்னா இதை வைப்பதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறுல ராகு இருந்ததுன்னா வீட்டில் கருப்பு நாய் வளர்க்கலாம். அதேமாரி கருப்பு நாய் நாம் வளர்த்த முடியல அப்படின்னா கருப்பு கலர் கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுக்கொள்வது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். ஏழில் ராகு இருந்ததுன்னா ஓடும் ஆற்றில் வந்து தேங்காயை போட வேண்டும். அது ஓடக்கூடிய நதி நீரில் வந்து ஆற்றுல வந்து தேங்காவை வந்து முழுசாக இருந்தாலும் சரி, இல்லை உரிச்சி தேங்காய் தூக்கி போட்டாலும் சரி, ஆற்றுல போடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளை கொடுக்கும். அடுத்து வந்து ஏழில் ராகு இருந்ததுன்னா கம்பல்சரி வீட்டில் வந்து நாய் வளர்க்கக்கூடாது. வீட்டில் நாய் வளர்த்துனீங்கன்னா நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்காது. அடுத்தது எட்டுல ராகு இருந்துச்சுன்னா பிறந்த கிழமையில சில்லற காசுகளை ஓடும் ஆற்றில் போட்டீங்க அப்படின்னா கடன் பிரச்சனை, பண பற்றாக்குறை பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதில் ராகு இருந்ததுன்னா கோவிலில் வந்து விழுந்து தான் கும்பிட வேண்டும். அதை வந்து கொடி மரத்துக்கு முன்னாடி கீழே விழுந்து மறக்காம கும்பிட்றது ரொம்ப நல்லது. அதேமாரி ஒன்பதுல ராகு இருந்து ஒரு பிரார்த்தனை வைக்கணும், ஒரு வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா எந்த கோயிலுக்கு இருந்தாலும் சரி அந்த கோவிலில் வந்து முட்டிங்கால் போட்டு மண்டி போட்டு நீங்கள் வந்து கம்பல்சரி ஒரு பிரார்த்தனை ஒரு வேண்டுதல் வைத்துக் கொள்வது ரொம்ப நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து பத்தில் ராகு இருந்ததுனால், பத்தில் ராகு இருக்குதுன்னா மற்றவர்கள் வீடு, அதேமாதிரி ஒன்பதுல ராகு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இன்னொரு விஷயமே வைக்கணும். குடும்ப போட்டோ வந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபேமிலி போட்டோ குரூப்பாக ஒரு போட்டோ எடுத்து பிரேம் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தில் ராகு இருக்குதுன்னா மற்றவர்கள் வீடு கட்டும் பொழுது உதவி செய்வதும், மற்றவர்கள் வீடு கட்டுறதுக்கு செங்கல் மணல் வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவிகள் செய்கிறது பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பதினொன்னில் ராகு இருந்தால், பதினொன்னுல ராகு இருந்ததுன்னா காதலை வந்து பார்த்தீங்கன்னா தோடு அணிந்து கொள்வது ரொம்ப சிறப்பான அமைப்பாற்றில் ஏற்படுத்தி கொடுக்கும். அது பதினொன்னுல ராகு இருக்கிறவங்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கும், நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இல்லை அப்படின்னா ஓடக்கூடிய நதி நீர்ல தேங்காய் வந்து ரெண்டா உடைச்சி அதை ஓடக்கூடிய நதி நீர்ல உடைச்சி ரெண்டு தேங்காய் மூணு தேங்காய் மொத்தம் உடைச்சி நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு தொடர்ந்து போட்டுட்டு வந்தீங்கன்னா நினைச்சது நிறைவேற்றி கொடுக்கும். பொருளாதாரத்துல உயர்ந்த நிலை அடையக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பனிரெண்டில் ராகு இருந்ததுன்னா, பனிரெண்டுல ராகு இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் வெள்ளியால் செய்யப்பட்ட யானை, அது ஒரு ஸ்டில்லு மாரி பொம்மை மாரி ஒன்று ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி பன்னில் ராகு இருந்துச்சுனாவே முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி செய்து கொள்வது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு தூக்கத்தில் நிறைய ப்ராப்ளம் பிரச்சனைகள், குறிப்பாக பன்னில் ராகு இருக்கிறோம் பெரும்பாலும் அன்பர்கள் குரட்டை விடக்கூடிய ஒரு விஷயங்கள், மூச்சடை பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்து கொள்வது பல வகையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வளர்ச்சியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த ராகு கேதுக்கள் அப்படின்றத வந்து தோஷத்தை நிவர்த்தி பண்றனால நீங்க பண்ணிக்கொள்ளலாம், அல்லது உங்களுக்கு ஒரு காரியங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு உத்வேகத்தை பயன்படுத்த வேணுமானாலும் இந்த சிறப்பான ஒரு அமைப்பாட்டிலையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதனையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் மாலை நேரத்தில் ஏதாவது டைமிங் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கருத்துக்கள் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இப்பொழுது இவ்வளோ நேரம் வரைக்கும் பொறுமையாக கேட்டிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த சிறப்பு பேச்சாளராக முதல் முறையாக நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்துக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சூரிய நாராயணன் ஐயா அவர்கள். ஐயா வந்து ஆன்மீகம், ஜோதிடம் பிளஸ் மக்கள் சேவை, இந்த மூன்று விஷயத்திலையுமே ரொம்ப திறம்பட செயல்படுத்தி கொண்டு வருகின்றார். என்னது அதுன்னா மக்கள் அப்படின்னா ஆன்மீகத்தை பற்றி வெளி விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்கறதே ஒரு ஆன்மீக மக்கள் சேவை தான். ஐயாவோட யூடியூப் சேனல்ல கிட்டத்தட்ட அவருடைய வீடியோஸே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடியோஸ் வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்திருக்கிறார். அப்ப அவருக்கு தெரிந்த கருத்துகள் நான்கு பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஜோதிடத்துல வந்து பிஹெச்டி வரைக்கும் முடிச்ச பிஹெச்டி வந்து ஜோதிடத்துல முடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப கஷ்டம், கடினமான ஒரு முயற்சி. இவருடைய இவருடைய ப்ரோக்ராம்ல இவருடைய உழைப்புல இதுக்குன்னு டைமிங் ஒதுக்கி அதுக்கான அமைப்பாற்றலை உருவாக்கி கொடுத்து ஜோதிடத்துல திறம்பட செயல்படுத்தி கொண்டு வருகின்றார். இப்போ யூடியூப்ல நல்ல ஃபேமஸான ஒரு நபர், ரொம்ப ஒரு அற்புதமான கருத்துகள், விழிப்புணர்வு, ஒரு காரணத்தோடு சொல்லக்கூடிய நபர்.